அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு கடக ராசிக்காரர்கள் ஏன் யாரையும் நம்ப முடியவில்லை. ஒரு புதுமையான தலைப்பு இல்லையா? நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவுதான் நம்மளோட சுய முன்னேற்றத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலும் அடுத்தவங்கள நம்பாம நம்மளால இருக்க முடியாது இல்லையா? நம்ம பிறந்து வரும்போதே நம்ம அப்பா அம்மாவை நம்புறோம். அடுத்தது மனைவி அல்லது கணவர், அடுத்தது குழந்தைங்க, நட்பு, சொந்தம், இந்த மாதிரி சுத்தி இருக்கிற யாரையாவது ஒருத்தரை நம்பி தான் நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டியிருக்கு இல்லையா? எவ்வளவுதான் தனிச்சு நான் இருப்பேன், நான் என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொன்னா கூட, அந்த மாதிரி ஒரு அமைப்புல ஜாதகப்படி கடகராசிக்காரர்கள் உங்களோட ராசியின் குணங்களின் அடிப்படையில் உங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், அதாவது ஏன் யாரையும் நம்ப முடியல, எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் கொஞ்சம் விலாவரியாக பேச போகிறோம். இந்த வீடியோ ரெண்டு பெரிய பார்ட்டாக இருக்க போகுது, ரெண்டு செக்ஷன்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒன்று வந்து கடகராசிக்காரர்களால் ஏன் அவ்வளவு சுலபமாக யாரையும் நம்ப முடியல அப்படிங்கிறதுக்கான காரணங்கள், அதுதான் முதல் செக்ஷன். ரெண்டாவது வந்து அதை வெறும்னா நம்ம காரணத்தை மட்டும் சொல்லிட்டு போகக்கூடாது இல்லையா, அதுக்கான தீர்வுகள் ஜாதக அடிப்படையில். இந்த மாதிரியான ஒரு புதுமையான விஷயத்தில் இந்த வீடியோ இருக்கும் போது கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பை கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாவது ராசியாக வரக்கூடிய கடக ராசி அன்பர்கள், கடக லக்னமும் நம்ம எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பெயர்ச்சிகள் எதையும் பற்றி பேச போகிறது இல்லை. பெயர்ச்சி, கோச்சாரம் இதெல்லாம் மட்டும்தான் நம்ம வந்து ராசியை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீடியோ குணங்கள் மற்றும் அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய சேலஞ்சஸை பற்றி பேசுறதுனால இதில் ராசி லக்னம், கடக ராசியாக இருந்தாலும் சரி கடக லக்னமாக இருந்தாலும் சரி நீங்கள் இதை எடுத்துக்கலாம். முதல்ல ஏன் யாரையும் நம்ப முடியல கடகராசிக்காரர்களால்? கடகராசியோட இயல்பு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தாயுள்ளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 12 ராசிகள்ல மற்ற ராசிக்காரர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி மட்டும்தான். மற்றவங்களை யாரையுமே துன்புறுத்தணும்னு நினைக்க மாட்டீங்க. அதுல விதிவிலக்குகள் இருக்கலாம், நம்ம விதிவிலக்குகளை பத்தி பேசல. ஒரு 80-90% கடகராசி கடக லக்ன நண்பர்களோட அல்டிமேட் கோலே சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறது, சுத்தி இருக்கிறவங்கள ஆனந்தமா வச்சுக்கிறது, அவங்கள வந்து அந்த எமோஷனல் சப்போர்ட் கொடுப்பாங்க. வேற எந்த ராசிக்காரர்களுக்கும் அது கொடுக்க முடியாது. மற்ற எந்த ராசிக்காரர்கள் நினைச்சாலும் அந்த எமோஷனல் சப்போர்ட், ஒரு பணம் உதவி செய்யலாம், நான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில ராசிகள் சொல்லுவாங்க, நான் உன் கூட வாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க கூட சண்டை போடுறேன்னு கூட சில ராசிகள் சொல்லுவாங்க. ஆனால் அந்த எமோஷனல் சப்போர்ட் அதுதான் உங்களோட ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனை குறைக்கக்கூடிய அந்த ஒரு எமோஷனல் சப்போர்ட்டை கொடுக்கறது கடகராசிக்காரர்கள் மட்டும்தான். இந்த கடகராசிக்காரர்களோட இயல்பு இது ஒரு பெரிய பெரிய இம்பாக்ட் அவங்க வாழ்க்கையில அவங்க பார்த்திருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா கடகம் ஆரம்பத்திலே சொன்னபடி ஒரு பெண் ராசி, தாயை குறிக்கக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்டவங்க. அந்த சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் கடகராசிக்கு. ஒரு தாய் என்ன செய்வா, தான் கஷ்டப்பட்டா கூட தன்னோட பசியை வந்து தாங்கிட்டு கூட குழந்தைகளுக்கு எல்லா வகையிலையும் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்பா. அதே மாதிரியான குணங்கள் தான் கடகராசி. இதெல்லாம் நீங்கள் நிறைய கேட்டு கேட்டு புளிச்சு போயிருவீங்க. அதுதான் நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேச விரும்பல. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு எங்கே இருந்து பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல விஷயமே. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க மனிதர்கள் மனம் சார்ந்த விஷயம் நம்ம பேசுறது எல்லாமே. அப்போ 2 ஏழாம் இடங்கள். ரெண்டாம் இடங்கிறது வாக்கு, நம்ம யார்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறத குறிக்கிறது, என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத குறிக்கிறது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது யாரை தொடர்பு கொள்கிறோம் அப்படிங்கிறத குறிக்கிறது. ரெண்டாம் இடம் பாருங்க, ரெண்டாம் இடம் சிம்மம். எப்போதுமே உங்களோட பேச்சு வந்து ரொம்ப நியாயமாக இருக்கும். சாதகமான இடத்துல ரொம்ப சாதகமாக பேசுவீங்க. சில அநியாயமான இடங்கள்ல கூட தட்டி கேட்கக்கூடிய குணம் வந்து கடகராசிக்கு உண்டு. பொது பிரச்சனைகளை தட்டி கேட்கக்கூடிய குணம், அதனாலேயே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரும். இதை பற்றி நான் பேசுகிறேன், இந்த சொல்யூஷன் பார்ட்டில் பேசுகிறேன். அடுத்து இந்த ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது மூன்று விஷயங்களை குறிக்கும். ஒன்று வாழ்க்கை துணை, அதாவது நம்மளோட கணவன் அல்லது மனைவி, கேர்ள் ஃப்ரெண்டு, காதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த ஏழாம் இடம் குறிக்கும். ரெண்டாவது வந்து தொழில் பார்ட்னர். நம்மளோட எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அதுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே அது தொழில் பார்ட்னர் தான். மூணாவது நம்ம வாடிக்கையாளர்கள். அதாவது இப்போ நீங்கள் வந்து தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்ஸ். நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலையில் உங்க கூட பணிபுரியக்கூடிய ஆட்கள், கொலீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள். இந்த மூணு விஷயத்தையும் அந்த ஏழாம் இடம் குறிக்கும். இவங்களால தான் பிரச்சனைகள் வரும். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடம் சனியா இருக்கிறதுனால அந்த சனி சார்ந்த பிரச்சனைகள். சனினா என்னன்னா நமக்கு கீழே இருக்கிறவங்க, நம்மளை விட தகுதியில அல்லது படிப்புல அல்லது பொருளாதாரத்துல கீழ்நிலையில இருக்கக்கூடிய நபர்களால கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வரும். அதனால தான் உங்களால மற்ற எல்லாரையுமே நம்ப முடியாம இருக்கும். நீங்க நல்லா ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும், உங்களோட உறவு முறைகள்ல ஒன்று கணவன் அல்லது மனைவி நல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்காரங்களால பிரச்சனைகள் வரும். அல்லது அந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்க, அதாவது சொந்தக்காரங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்க அப்படின்னா உங்களோட கணவர் அல்லது மனைவி சண்டை போடுவாங்க. இதுதான் அந்த ஏழாம் இடம் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா சந்திரனுக்கு கடுமையான பகை கிரகம் அந்த சனி. அதே மாதிரி தொழிலையும் கஸ்டமர்ஸ் நல்லா இருந்தாங்க அப்படின்னா வேலைக்காரங்க சரியா இருக்க மாட்டாங்க, வேலைக்காரங்க சரியா இருந்தாங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் சரியா இருக்க மாட்டாங்க. டெய்லி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் உங்களால அந்த ஏழாம் இடத்தோட அந்த சனியோட காரகங்கள் பெற்ற நபர்களை நம்ப முடியாது. அடுத்தது நம்ம வேலை செய்யறவங்களுக்கு கொலீக்ஸ் கூட எப்போதுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். வெளியில நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, உங்க கூட வெளியில பார்ட்டி வருவாங்க, டூர் வருவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா ஒரு இன்டென்ஷனோட பழகுவாங்க. அதாவது உங்களோட அந்த மனிதாபிமானம், உங்களோட இன்னசென்ஸ் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. உங்களோட கொலீக்ஸா இருக்கட்டும், உங்க பார்ட்னர்ஸா இருக்கட்டும், பிசினஸ் பார்ட்னர்ஸா இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய உங்களோட வேலையாட்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே உங்களோட இன்னசென்ஸ், உங்களோட மனிதாபிமானம் இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இதனால தான் நீங்க அவங்களெல்லாம் நம்ப முடியாம, ஏன்னா ஒரு கட்டத்தில், ஏன்னா கடகம் வந்து இயல்பாகவே வந்து பிரில்லியண்டான ஒரு ராசி, நிறைய உள்ள வந்து தாக்கங்கள் இருந்தா கூட வெளியில நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் ஈஸியாக சென்ஸ் பண்ணிடும். அதுதான் அந்த கடகத்தோட குணமே. அப்போ அவங்க உங்கள்கிட்ட கண்ணில் இருந்தும் தப்பிக்க முடியாது. உங்களுக்கு எதிராக வேலை செய்யறத ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் கண்டுபிடிச்சி அதை கேட்கக்கூடிய அந்த ஒரு தன்மை உங்கள்கிட்ட பெருசாக வராது. சரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போட்டோம், என்னத்தை கொண்டு போயிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையில் அவங்கள மன்னிச்சு விடக்கூடிய தன்மையும் உங்கள்கிட்ட அதிகம். இதெல்லாம் தான் நீங்கள் இந்த உலகத்தில் மற்றவர்களை நம்ப முடியாததுக்கான காரணம். இதெல்லாம் சரியா இருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் இது என்னோட வியூ பாயிண்ட்ல எனக்கு தெரிஞ்ச கடகராசி நண்பர்கள், எனக்கு தெரிஞ்ச கடகராசி கிளைண்ட்ஸோட அவங்களோட அந்த குமுறல்களை நான் ஒரு தொகுத்து இதில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் எவ்வளவு சரியா இருக்குது, எவ்வளவு சரியா இல்லை அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இதுக்கான சொல்யூஷன். ஏன்னா இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே அதுக்கான காரணங்களை பார்த்தோம். இப்போ கடகராசிக்கு எதுவும் சொல்யூஷன் எதுவும் உண்டா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இந்த பொது நலத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. சில இடங்கள்ல சுயநலமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி let it go அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஒரு விஷயம் தவறா போகுது, ஒரு நபர் ஏதோ ஒரு இன்டென்ஷனோட பழகுறாரு, அது நீங்க முதல்ல ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஈஸியா சென்ஸ் பண்ணிடுவீங்க. அப்படி தெரிஞ்சாலும் அதை அப்படியே ஃப்ளோல விட்டுருங்க, தவறு கிடையாது. அதையே தூக்கி வச்சுட்டு ஐயோ நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், ஐயோ நம்மளை ஏமாத்திட்டாங்க, ஐயோ நம்மளோட இன்னசென்ஸ் வந்து இந்த இடத்துல பலிகடாவாயிருச்சு, இந்த மாதிரி எந்த விதமான உங்களை கில்ட்டி ஆக்கக்கூடிய எண்ணங்களையும் மனசுல வளர்த்துக்காதீங்க. இங்க தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. கடகராசியோட பிரச்சனை என்னன்னா ஓவர் சென்சிட்டிவ். ஒரு சின்ன தவறு நடந்துட்டா கூட அதை சுத்தி சுத்தியே மனசு உட்கார்ந்து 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 தேவையில்லாத ரணங்களை நமக்கு நாமளே ஏற்படுத்திக்குவோம். அதாவது செல்ஃப் ஹார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செல்ஃப் ஹார்மை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது கடகராசி தான். காரணம் இந்த மாதிரி சுத்தி இருக்கிறவங்களோட அந்த ஆதிக்கத்தினாலும் கூட சொல்ல முடியாது, யூஸ் பண்ணிக்குவாங்க, வேற ஒன்றும் இல்லை, உங்களோட இன்னசென்ஸை யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுதாங்க பிரச்சனை. அதனால let it go, பரவாயில்ல, ஒரு தடவை நீங்க விழுந்துட்டீங்களா பரவாயில்ல, let it go, நம்ம வந்து இதுல இருந்து தப்பிச்சு வந்துருவோம், இதுல இருந்து தள்ளி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நபர்கள்ட்ட எந்த விதமான தொடர்பும் வச்சுக்காதீங்க, ஹாய் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்யூஷன். அடுத்தது சுயநலம். முதலே சொன்ன மாதிரி பொது நலத்துல ரொம்ப ஈடுபடும் போது தான், பொது காரியங்கள்ல நிறைய ஈடுபடும் போது தான் நமக்கு நிறைய துன்பங்கள் வர்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்காக நான் பொது காரியங்களில் ஈடுபடாதீங்கன்னு சொல்லலை. அதுல உங்களோட மனநிலை சீரா இருக்குதா, உங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்குதாங்கிறத மட்டும் என்ஷூர் பண்ணிட்டு உள்ள இறங்குங்க. அங்க எங்கேயாவது உங்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு சின்ன ஒரு கீறல், ஒரு சின்ன ஒரு கீற்று தெரிஞ்சதுன்னா கூட அங்கிருந்து விலகி வர்றதுக்கும் எந்த விதமான தயக்கமும் கொள்ளாதீங்க. இது வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா இது டோட்டலாக உங்களோட அடிப்படை சித்தாந்தத்தையே மாற்றக்கூடிய ஒரு வார்த்தை இருந்தாலும் வேற வழி கிடையாது. நீங்க நிம்மதியாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல சுயநலமாக இருக்கிறது தப்பு கிடையாது. அடுத்தது நம்ம முதல்ல ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி அந்த வாழ்க்கை துணை வழியிலையும் பிரச்சனைகள் வரும்னு சொன்னோம். ஏன்னா கடுமையான ஒரு பாபகிரகம் ஏழாம் அதிபதியாக உங்களுக்கு வரும். ஏதாவது ஒன்று நல்லா இருக்கும். ஒன்று குடும்பத்தில் நம்மளோட வாழ்க்கை துணை சரியா நமக்கு ஒத்துழைப்பாங்க, அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள், வாழ்க்கை துணை வழியில வரக்கூடிய சொந்தக்காரர்கள் அவங்க நல்லா இருப்பாங்க. ஏதோ ஒன்றில் நம்ம வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்றதுனால பாசிட்டிவான சைடை ஃபோக்கஸ் பண்ணும்போது இந்த நெகட்டிவான சைடு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வீக் ஆகிட்டே வரும். இதுதான் அங்கே விஷயம். இதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. ஏன்னா இது வந்து விதி. நம்மளோட ஜாதகத்துக்கு ஏழாம் இடம், நம்மளோட சுக்கிரன் அல்லது செவ்வாய் இவங்களோட நிலையெல்லாம் கவனிச்சா தான் ஒட்டுமொத்தமான அந்த திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம பேச முடியும். ஆனால் இந்த ரெண்டை நம்ம கண்டிப்பாக தெளிவாக சொல்ல முடியும். ஏழாம் இடம் சனி அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு சரியா வரும். ஒன்று, நம்மளோட வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க, அல்லது வாழ்க்கை துணை ஆவரேஜாக இருந்தாலும் அவங்களோட சொந்தக்காரர்களான, அதாவது உங்க மாமியார் மாமனார் இந்த மாதிரியான வகைகளில் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் கிடைக்கும். ஏதோ ஒன்று நம்ம ஏற்றுக்க வேண்டியதான். இதில் வந்து நீங்கள் எந்த மாற்றமும் பண்ண முடியாது. மூணாவது என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பார்டருக்குள்ள நம்மளோட அந்த ஹெல்பிங் டெண்டன்சியாக வச்சுக்கிறது நல்லது. இதுவும் உங்களோட அடிப்படை சித்தாந்தத்திலிருந்து நீங்கள் மாறக்கூடிய ஒரு தன்மை தான். ஆனால் எவ்வளவுதான் நம்ம வந்து பொது காரியங்களில் ஈடுபட்டால் கூட நமக்கான பரிசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு ஆறுதல் பரிசாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ப்ரைஸை, அதாவது உங்களோட ஃபர்ஸ்ட் கிரெடிட்டை, நீங்கள் உழைச்சதுக்கான கிரெடிட்டை யாரோ ஒருத்தர் தான் எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் நிறைய நிலைகள் அதை பார்த்துருப்பீங்க. உங்கள் ஆஃபீஸில் பார்த்துருப்பீங்க, உங்கள் சமுதாயத்தில் பார்த்துருப்பீங்க, குடும்பத்தில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் சிம்பிளாக இன்னொருத்தர் வந்து அந்த கிரெடிட்டை வாங்கிட்டு போயிடுவார். அப்போ நமக்கு கடைசியாக ஆறுதல் பரிசு அப்படிங்கிற மாதிரி தான் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பார்டர் வச்சுக்கோங்க. அது உழைப்பாகட்டும், சேவையாகட்டும், நமக்கு தெரிஞ்ச விஷயங்களாகட்டும், ஸ்கில்ஸ் ஆகட்டும், யாருக்காவது விஷயத்தை கற்றுக் கொடுக்கறதாகட்டும், இது எல்லாத்தையுமே ஒரு லிமிட்டடோட ஒரு சர்டன் கைட்லைன் வச்சுக்கோங்க, சர்டன் லிமிட்டேஷன் வச்சுக்கோங்க. இது எப்படினாலும் இந்த வார்த்தைகளை சொல்லலாம். இந்த லிமிட்டேஷன் வச்சுக்கும் போது ஈஸியாக நீங்கள் அதை தாண்டதும் தாண்டாததும் உங்களோட விருப்பமாக இருக்கும். மற்றவங்களுக்காக நீங்கள் கட்டுப்பட மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கடகராசிக்காரர்கள் ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தில் தான் அந்த வீடியோ வந்திருப்பீங்க. அதுக்கான காரணம் அதையும் நான் சொல்லியிருக்கேன். அது சரியா இருக்குதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. தீர்வுகள்ங்கிறது எனக்கு தெரிஞ்ச அப்சர்வேஷனில் நான் ஜாதகப்படி சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதுவும் சரியா இருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்க. சரியா இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கலாம். அதையும் நீங்க மென்ஷன் பண்ணி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.